திருமண யோகம் இல்லாத ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இந்த வீடியோ பதிவில் விளக்கலாங்கிற ஆர்வத்தில் வந்துள்ளேன். ஏன் ஒரு பெண்ணுக்கு அல்லது ஒரு ஆணுக்கோ திருமணம் நடக்க லேட்டாகிறது அல்லது நடக்க வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து காரணம் இருக்கும். சில பேர் லேட்டாகும், ஆனால் கல்யாணம் நடந்துடும். சில பேருக்கு இள வயதிலே திருமணம் நடந்துடும், ஆனால் அவங்களுக்குள்ளே வந்து சில பிரிவுகளை கொடுத்துரும், பிரச்சனைகளை கொடுத்துரும், டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். இப்படியெல்லாம் பிரச்சனைகளோடு சில இல்லற வாழ்க்கை அமைவதற்கு அது இந்த பொருத்தம் பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வெறும் இன்றைக்கி வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறதுனால தான் அதெல்லாம் சிக்கல். அது இவருடைய ஜாதகத்தில் திருமணஸ்தானமான ஒன் ஒன்றாம் இடம், குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடம், களத்திரஸ்தானமான ஏழாம் இடம், மாங்கல்யஸ்தானமான எட்டாம் இடம், இதை கவனிக்கணும். லக் ராசி லக்கணம் ரெண்டுக்குமே பார்க்கணும். ஒன்று ரெண்டு ஏழு எட்டாம் இடங்களை பார்க்கணும். அது அந்த அந்த கிரகத்தை பார்க்கக்கூடிய கிரகம், அதில் இருக்கக்கூடிய கிரகம் சுபகிரகமா அல்லது பாவக்கிரகமா, அல்லது பாவக்கிரகமே இருந்தால் சுபகிரகங்களால் பார்க்கப்படுதா, அல்லது சுபகிரகங்களோட சேர்ந்து இருக்கிறதா, இப்படி சேர்ந்திருந்தாலும் பார்க்கப்பட்டாலும் அந்த பாவத்துவம் நீங்கிரும். அல்லது அந்த வீட்டோட அதிபதிகள் எப்படி இருக்கிறாங்க, அவங்க பாவத்துவமாக இருக்காங்களா, சுபத்தன்மையோடு இருக்கிறாங்களா, தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரன் எப்படி இருக்காரு. பெரும்பாலும் சுக்கிரன் நீசம் கூட படலாம், ஆனால் சுக்கிரன் வந்து பாவத்துவம் ஆகக்கூடாது. சுக்கிரனோட ராகு சேர்ந்து சனி பார்க்கறது, இது போன்ற பாவத்தன்மை அடையக்கூடாது. அது மாதிரி புத்திரக்காரன் குரு நீசம் அடைஞ்சால் கூட ஒரு குழந்தையை கொடுக்கும், ஆனால் அது வந்து சனி ராகுவோட இணைஞ்சு சனியால் பார்க்கப்படுறது. இது மாதிரி அமைந்தாலும் புத்திர யோகம் இல்லாமல் போகும். அப்புறம் நடக்கிற திசை, நடக்க இருக்கக்கூடிய திசைகள் ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்குது, யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கா, ஒருத்தரை ஒருத்தரை கவுக்கிற மாதிரி அமைப்புகளில் தசா புத்திகள் இருக்கா. பெரும்பாலும் ரெண்டு பேருக்கும் ஆறு எட்டு கூடிய தசா சந்திப்புகள் இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. அவயோக அமைப்புகள் இருக்கா, யோக அமைப்பு இருக்கா, அப்படியெல்லாம் பல்வேறு பல்வேறு வகையில் வந்து ஜாதக கட்டங்களை ஆய்வு செய்து பார்த்து அப்படி முடிவு செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பொருத்தமே இல்லாட்டியும் கட்ட அடிப்படையில் நன்றாக ஒன்று ரெண்டு ஏழு எட்டாம் இடங்கள் இருந்து புத்திரபாக்கிய ஸ்தானமான அஞ்சாம் இடம் அதிபதி குரு பகவான் நல்லா இருந்து தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு, இதெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கணும். பார்க்கப்பட்டு தான் திருமணம் செஞ்சால் அது வரும். அவ்வாறு பார்க்கப்படும் பொழுதே சில பேருக்கு தெரியும், இரண்டு ஏழாம் இடம் கெட்டு போய் பதினாறாம் இடம் வளர்த்துருந்தால் மருதார அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது போன்ற அமைப்புகள் இருக்கிறப்ப அந்த அவயோக அமைப்புள்ள ஜாதகங்களை இணைக்கிறப்ப தான் இந்த பிரிவினைகளை பிரச்சனைகளை கொடுத்துருது. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் திருமணம் பண்ணாமல் இருந்தால் நல்லது அப்படிங்கிறப்ப வய ஏஜாக லேட்டாக கல்யாணம் பண்ணால் சில பேருக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அமைப்புகளையும், யாருக்கு இளவயது திருமணம் நடக்கும், இப்படி இது மாதிரி பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்யணும். சொந்தத்திலேயா அந்நியத்திலேயா இது மாதிரி ஆய்வு செய்கிறத விட்டுட்டு நீங்கள் என்னென்னா மாப்பிள்ளையோட கூட பிறந்த எத்தனை பேர், மாப்பிள்ளை வீட்டுக்கு முன்னால் வேப்பம் மரம் புளிய மரம் அப்படி கேள்வி கேட்கும்பொழுது அதுதான் நீங்கள் மாப்பிள்ளையோட கூட பிறந்தவங்களை நீங்கள் கேட்பீங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒரு ஒரு சோதிடர்களுக்கு மட்டும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சங்கேத குறியீடுகளை அங்கே விட்டுருப்போம். அதை வச்சுட்டு சொல்லிடுறாங்க. அதை கரெக்டாக சொன்னோடனே நீங்கள் என்ன நினச்சிடுறியா, ரைட்டு இதுக்கு இது பொருத்தம் இருக்குது அப்படின்னு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பிறப்பு வளப்பை சொன்னோடனே ஓகே ஆயிடுச்சு, நீங்கள் முடிவு பண்ணிடுறீங்க. உடனே வந்து நட்சத்திர பொருத்தத்தை அடுத்து கேட்டு பொருத்தம் ஒரு பதிமூணுக்கு பன்னெண்டு பொருத்தமாக ஓகேன்ட்டு பண்ணுவீங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஆறு எட்டு கூடிய தசாபுத்திகள் இருக்கும். அங்கே பிரச்சனைகளும் ஸ்டார்ட் ஆகும். கல்யாணம் பண்ணோடனே தசை அவ அவயோக தசை அமைப்புகள் ஆரம்பிக்கும். ரெண்டு பேருக்கும் அஷ்டமாதி தசை அல்லது ரெண்டு பேருக்கும் ஆறு எட்டு கூடிய தசா சந்திப்புகள் அல்லது தசாநாதன் ஆறு தசாநாதனும் புத்திநாதனும் சஷ்டாஷ்டகமாக, அதாவது ஆறு எட்டில் இருக்கக்கூடிய புத்திகளில் திருமணம் நடக்கும்போது அந்த காலகட்டம் வரைக்கும் சில பேருக்கு பிரச்சனை பிரிவுகளை கொடுக்கும். அதே நேரத்தில் லக்னாதிபதி வேறு விதமான அமைப்புகளில் வலுப்பெற்றிருந்தால் அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு மீண்டும் நல்லபடியாக இணைஞ்சு வாழ்றது உண்டு. இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பிரிஞ்சு மீண்டும் இணைகிறது உண்டு. இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அந்த சோதிடத்தில் வந்து நம்ம ஆராய்ச்சி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ முக்கியம் அதுதான். நீ போயிட்டு ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த ஒன்று ரெண்டு ஏழு எட்டு படத்தை பார்த்து சொல்லுங்கள் சார்னாலே அவங்க சோசியர் விழிப்பாயிருவார். கரெக்டாக இருக்கார் சார், பார்க்க வந்தவர் வந்து கரெக்டான இருக்காருங்கிறப்ப அவர் சரியான முறையில் ஆய்வுக்கு போவார். நல்லா தெரிந்தவராக இருந்தால் சரியான ஆய்வுக்கு போய் உங்களுக்கு வந்து தெளிவாக விளக்கக்கூடிய இதாக இருப்பாங்க. பெரும்பாலும் ரெண்டு பேருடைய ஜாதகங்களும் முக்கியமாக குறிப்பிடத்தக்கது. பிறந்த தேதி, நேரம், இடம் கரெக்டாக இருக்கணும். அடுத்து ரெண்டு ஜாதகங்களும் ஒரே முறையில் கணிக்கப்படணும். வாக்கியம்னா வாக்கிய முறையில், திருக்கணித முறைனா ரெண்டுமே திருக்கணித முறைகளில் இவ்வாறு கணிக்கப்பட்டு பார்க்கணும் அப்படிங்கிறது நான் பல முறை நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இப்போது இன்னைக்கு சில பேருக்கு வந்து திருமணமே நடக்காத நிலை நடக்குமா அப்படிங்கிற சந்தேகப்படக்கூடிய நிலைகளில் இருக்கும். சில பேர் படிப்பு, கல்வி, அழகு எல்லாம் இருப்பாங்க, வசதியான குடும்பமாக இருக்கும், எல்லாம் இருந்தும் சில நேரங்களில் திருமணம் நடக்காமல் இருக்குதே, அது வந்து நம்ம அவங்க பெற்றோர்கள் வந்து அவங்க உறுத்திக்கிட்டே இருப்பாங்க, மிஸ்டேக் ஆகிட்டே இருக்கும். இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஜாதகம், பெண்ணோட ஜாதகம், மூத்த பெண்ணு, அதுக்கு அடுத்து இதுக்கு அடுத்து மூன்று சகோதரர்கள் இருக்காங்க, அவங்களுக்குமே வயசாகிக்கொண்டே போகுது. இந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணாதனால அவங்களுக்குமே திருமணம் பண்ண முடியலை. அவங்களுக்குமே முப்பத்தெட்டு அந்த முப்பத்தெட்டு முப்பது வயசு, முப்பத்தி ஏழு வயசு, முப்பத்தாறு வயசு இப்படி நெருங்கக்கூடிய சகோதரர்கள் இருக்காங்க. அப்போ குடும்பத்தில் மொத்தத்தில் மூணு நாலு பேருக்கு திருமணம் நடக்காத சூழலில் பெற்றோர்கள் வந்து மிகவும் வருத்தப்படக்கூடிய நிலையில் ஏஜான பீப்புள் அவங்க வந்து என்கிட்ட சாதகம் பார்க்க வந்தாங்க. நிச்சயம் அந்த அவங்களுடைய பிறந்த பேரையும் ஊரையும் குறிப்பிட விரும்பலை. இருந்தாலும் அது வந்து நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காக தான் நெருக்கி இப்போ என்கிட்ட ஜாதகம் அவங்க பார்க்க வரும்போது நாற்பத்தி நாலாவது வயசு நடந்துக்கிட்டு இருக்குது அந்த பெண்ணு. அவங்க வந்து ஆசிரியர் பணியெல்லாம் படிச்சிருக்கிறாங்க. எப்பவுமே ராசி லக்கணத்துக்கு ரெண்டு பத்தாம் இடம் கொண்டு குரு தொடர்பு கொண்டா ஆசிரியராக இருப்பாங்கன்னா அப்புறம் பிஎட் படிச்சிருக்காங்க, அழகாக இருக்கிறாங்க, வசதியுடைய குடும்பம் இருந்தும் நாற்பத்தி நாலு வயசு ஆகியும் அவர்களுக்கு திருமணம் நடக்கலை. ஏன் அப்படிங்கிறத இந்த இதில் ஆய்வு செய்து பார்ப்போம். இப்போ அவங்களுடைய பிறந்த தேதி அப்படிங்கிறப்ப ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, பிறந்த நேரம் ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, பிறந்த நேரம் ஆறு நாற்பத்தி ரெண்டு காலை, அதிகாலையில், அதாவது ஆறு நாற்பத்தி ரெண்டு ஏஎம் அதில் பிறந்திருக்காங்க. பிறந்த ஊரும் பேர் நான் குறிப்பிட விரும்பலை. அதனால் இப்போ இந்த சாதகம் வேணால் உங்களுக்கு சைடில் ஸ்க்ரீனில் தெரியும், அதை பார்த்துக்கோங்க. அந்த சாதகத்தை பற்றி ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். மகர லக்கணம், கும்ப ராசி, லக்கணத்திலே சூரியன் சுக்கிரன் கேது, ரெண்டாம் இடத்துல சந்திரன் புதன் செவ்வாய், ஆறு அது ஏழாம் இடத்துல ராகு, அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்துல குரு சனி.
இவ்வாறு இணைஞ்சிருக்கு. ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன். லக்கணத்தில் சூரியன் சுக்கிரன் கேது, ரெண்டில் சந்திரன் புதை செவ்வாய், ஏழில் ராகு, ஒம்போதில் குருவு சனி பகவானும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் அவங்க பிறந்திருக்காங்க. தசா இருப்பு பிறக்கிறப்ப குரு தசை பதிமூணு வருஷம் நாலு மாதம் மூணு நாள். இரண்டு ஜாதகம் பார்க்க வரும்போது புதன் தசையில் ராகு புத்தி, ராகு புத்திங்கிறது இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த ராகு புத்தி இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்கள். இப்போ இவங்க வந்து மகர லக்கணம் அப்படிங்கிறப்ப லக்கணத்தில் சூரியன் சுக்கிரன் கேது, சூரியன் சுக்கிரன் கேது. சூரியன் வந்து இருபத்தி நாலு டிகிரி முப்பத்தஞ்சு கலை, சுக்கிரன் வந்து ஒம்பது டிகிரி. அப்போ சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தலை. அடுத்து சூரியன் வந்து இருபத்தி நாலு டிகிரி, கேது வந்து பதினாறு டிகிரி. அப்போ எட்டு டிகிரி டிஃப்ரென்ஸில் நெருக்கமாக சூரியன் கேதுவோட நெருக்கமாக இணைஞ்சிருக்காங்க. இப்போ இப்போ சுக்கிரனோட கலை எப்படி சொல்லணும்னா, லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணாதிபதியான சனி பகவான் லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இணைஞ்சிருக்காங்க. குரு சனி இங்கே நெருக்கமாக இருக்கிறாங்க. இப்போ புத்திரபாக்கியம் தரக்கூடிய குரு பகவான் முக்கியமானவர், அவர் சனியோடு இணைஞ்சிருக்கார். குரு வந்து பதினாறு டிகிரி முப்பத்தோரு கலை, சனி பதினஞ்சு டிகிரி நெருக்கி, ரெண்டு பேருமே. அப்போ குரு சனி நெருக்கமாக இணைஞ்சு அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இணைஞ்சிருக்காங்க. குரு பகவான் சனியால் பாவத்துவம் ஆகிட்டார், பாவத்துவம் ஆகப்பட்டு இருக்கிறார். அப்போ புத்திரக்காரன் குரு இங்கே பாதிக்கப்பட்டிருக்கார். அதை ஃபஸ்ட்டு அதை பார்த்துக்குவோம். இப்போ இங்கே விஷயத்துக்கு வருவோம். எப்பவுமே திருமணஸ்தானங்கிறப்ப லக்கணா ராசிக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டாம் இடங்களை பார்க்கணும். ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம் குடும்பம், ஏழாம் இடம் கணவன் ஸ்தானம், எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். இங்கே லக்கணத்தில் கேது இருக்குது, ஏழில் ராகு. அப்போ பாவக்கரங்கள் இருக்கா? லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு. குரு குரு பகவான் பார்த்தாலும் குரு சனி நெருக்கமாக இணைஞ்சதுனால அங்கே ச அங்கே குரு பார்வை பெரிய அளவுக்கு இல்லை. சனி அங்கே வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்வை செய்கிறது. அப்போ லக்கணத்துக்கு ரெண்டில் செவ்வாய் இருந்து ராசிக்கு ரெண்டில் சனி பார்க்கப்படுது. இது போன்ற அமைப்பு. அப்போ அங்கே ஏழாம் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ராகு, ஏழாம் இடத்துல ராகு இருக்கார். ஏழாம் அதிபதி சந்திரன் அங்கே ரெண்டாம் இடத்துல செவ்வாய், சந்திரன் செவ்வாய் சேர்ந்துருக்க கூட பெரிய அளவுக்கு பாவத்துவம் இல்லை. ஏன்னா ஒன்று ஒன்று நட்பு கிரகங்கள் அப்படிங்கிற அமைப்பில். ஆனால் அந்த செவ்வாய் புதனோடு பகைக்கிரகமான புதனோடும் அங்கே இணையப்பட்டிருக்கிறது. அப்புறம் அதுக்கு அடுத்தபடியாக லக்கணத்துக்கு அஞ்சு குடையவன் புத்திரஸ்தானம் அதிபதி சுக்கிரன் கேதுவோடு இணைஞ்சிட்டார். புத்திரகாரகன் குரு சனியோடு இணைஞ்சிருக்கிறார். இவ்வாறு வந்து புத்திரக்காரகனும் இங்கே பாதிக்கப்பட்டு இருக்கிறாரு. இப்போ இவங்களுக்கு பா இப்போ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நாற்பத்தி நாலு வயது ஆகியும் திருமணம் நடக்கலை. அதாவது லக்கணத்தில் கேது, ஏழில் ராகு, அப்போ ஒன்று ரெண்டு ஒன்று ஏழு பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அப்படியே லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் அதிபதி சூரியனும் கேதுவோடு இணைஞ்சிட்டாரு. அப்போ ஒன்று ரெண்டு ஏழு எட்டாம் இடம் சனி செவ்வாய் ராகு கேது போன்ற தொடர்பு இருந்தால் திருமணம் தடப்படும், லேட்டாகக்கூடிய அமைப்பு. அது மாதிரி ராசிக்கு கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு. ஓகேங்களா? ராசிக்கு ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. எட்டாம் இடத்துல குரு சனி ரெண்டும் சேர்ந்து எட்டாம் இடம் சனிங்கிற பாவக்கிறது தான் இங்கே இருக்குது. அப்போ ராசி லக்கணத்துக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டாம் இடங்கள் பாதிக்கப்பட்டு அம்சத்திலையும் குரு பகவான் சனியோடு இணைஞ்சு பாவத்தன்மையான அமைப்புகளில் அங்கே இருக்கிறாங்க. இப்படி இருக்க அமைப்பில் இந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் நடக்கலை. இப்போ என்கிட்ட பார்க்க வர்றப்பவும் புதன் தசையில் ராகு புத்தி, ராகு புத்தி வந்து இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தசாநாதன் புதனுக்கு ராகு வந்து ஆ ஆறாம் இடத்துல இருக்கார். தசாநாதன் புதனுக்கு ஆறில் ஆறாம் இடத்துல ராகு இருக்காங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய குரு புத்தியும் புதனுக்கு எட்டாம் இடத்துல குரு இருந்து சனியால் இணைஞ்சு அதிக பாவத்துவமான அமைப்பு. இப்போ ராகு புத்தியும் நடக்கக்கூடிய வாய்ப்பு, குரு புத்திலையும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. நெருக்கியப்ப திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு வயசு வரைக்குமே நடக்க இயலாத நிலைகளில் இருக்குது. அப்புறம் அதற்கு பிறகு திருமணம் செய்தே என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற தன்மைக்கு தான் வந்து அந்த பெண் மனநிலை வந்துடும். ஓகேங்களா? அப்போ இந்த பெண்ணுக்கு ஒரு திருமண யோகம் அப்படிங்கிறது இல்லை, இல்லாத நிலைகளில் இந்த பெண்ணோட ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறதான் இங்கே நம்ம விளக்குறதுக்காக தான் எடுத்துக்கிட்டு இந்த ஜாதகத்தை விளக்க எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ராசி லக்கணத்துக்கு ரெண்டு பத்தாம் இடங்களோட குரு தொடர்பு கொண்டால் போதகர் அப்படிங்கிற அமைப்பில் குரு வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகளில் போதகராக ஆசிரியராக இருக்கிறாரு. அரசு ஆசிரியர்னா இல்லை, ஏன்னா வந்து சிம்மமும் சூரியனும் அதுக்கு வலுத்து வலுப்பெற்றிருக்கணும், அது இல்லாதனால. அடுத்தபடியாக இந்த லக்கணத்தை குரு பார்க்குறாரே அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் குரு பகவான் சனியோடு நெருக்கமாக இணைஞ்சிட்டார். குருவும் சனியும் வந்து நெருக்கமான, குரு வந்து பதினாறு டிகிரி, சனி வந்து பதினஞ்சு டிகிரிங்கிறப்ப குரு சனியால் நெருக்கமாக இணைக்கப்பட்டு பாவத்தன்மை பிணைந்து அதை பார்க்கக்கூடிய குரு பகவானால பெரிய அளவுக்கு அங்கே அந்த லக்கணத்தை சுபத்துவப்படுத்தக்கூடிய நிலைகளில் கொஞ்சம் குறைவு தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் திருமணம் இந்த காலதாமதமாக ஆகிக்கிட்டு இருக்கு. மேரேஜே நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த பெண்ணுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சாதகம் பார்க்கக்கூடிய நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவுக்கு வந்தோம். அப்போ இதுதான் அவசியம். இது போன்ற அமைப்புகளில் இருக்கிறப்ப இந்த பெண்ணுக்கு வந்து அப்படியே திருமணமே செய்ய போனாலும் அந்த ஜாதக கட்டத்தில் இது தகுந்த மாதிரி பார்க்கணும். ஜாதகம் அதான் முக்கியம். அவங்க ஜாதகமும் இதுவும் ஒத்துள்ள நிலைகள்லாம் திருமணம் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இப்போ இதுலேயுமே புதன் தசையில் ராகு புத்தி, குரு புத்தி, அடுத்து சனி புத்தி இப்படிங்கிற அமைப்புகளில் ராகு புத்தியும் குரு புத்தியுமே பாவத்தன்மை. ராகு புத்திங்கிறப்ப லக்கண ராசிக்கு ஆறில் இருக்காங்க. ஆறு சஷ்டாஷ்டகம் சொல்லக்கூடாது, இருக்கக்கூடாது. ராசி தசை நடக்கக்கூடிய த புதனுக்கு ராகு ஆறில், புதனுக்கு குரு எட்டில். அப்போ ராகு குரு அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகளில் இந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தேழு வயசு வரைக்கும் நடக்க இயலாத நிலை அப்படிங்கிற அமைப்புகளில் இருக்குது. அப்போ மேரேஜ் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே இந்த ஜாதகத்தில் இருக்குது. ஓகேங்களா? அன்புக்குரிய சோதிட ஆர்வலர்களே, நான் போன் வழியாக ஜாதகம் பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்றவற்றை என்னுடைய WhatsApp number, Google Pay number, cell number, PhonePe number எல்லாமே ஒன்று தான். Nine seven one five one eight nine six four செவன்கிற எண்ணிற்கு நீங்கள் தந்தீங்கன்னா கட்டண விவரம் அது தரப்படும். நீங்கள் ஃபோன்பே மூலமாக, ஜிபே மூலமாக கட்டணத்தை செலுத்தி ஃபோன் வழியாக ஜாதக பலன், திருமண பொருத்தம், சாதகம் எழுதி கொரியர் அனுப்பி வைத்தல் போன்ற சேவைகள்லாம் பெறலாம். மேலும் இறையருளால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல்கிற புத்தகம் இருக்குது. புத்தகம் வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.